ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து இந்த ஆண்டு துவக்கத்திலேயே மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு போயிடுறார். அப்ப ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் போயிடுறார். ஆனாலும் இதுல ஒரு நல்ல அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி ஸ்தானத்திற்கு கேந்திர பலன்ல அமர்றார். பனிரெண்டாம் இடங்கிற விரயஸ்தானத்தை குரு பார்த்துறார், தன்னுடைய தன் வீட்டை தானே பார்த்துறார். அப்ப நிறைய விரயங்கள் ஆனது கட்டுப்படும், விரய செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படும். அந்த விரய செலவுகள் எல்லாம் இந்த காசு இப்படி போயிடுச்சு, அனாமத்தா நாலு பேருக்கு பயனில்லாம அந்த காசு போயிடுச்சு, மருத்துவமனைக்கு செலவாகி போச்சு, நிறைய வண்டி வாகனங்கள் ரிப்பேரு பழுது, வீடு பழுது, அது பழுது, இது பழுது, முறையான சம்பளங்கள் சரியான முறையில வரல, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னு சொல்ல நீங்க ஏழரை சனியினால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு அந்த விரயஸ்தானத்தை குரு பார்த்ததுனால ஒரு விரயங்கள் எல்லாம் கட்டுப்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.